ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to ஒரு VeetuThalaivi channel. Good morning. இன்றைக்கி வந்து காணும் பொங்கல். நான் இன்றைக்கி எழுந்துச்சி கோலம் போடலை. நேற்று ஃபுல்லாக எனக்கு உடம்பு முடியல. இது பழைய கோலம், தினமலர் கோலம் போட்டி நடந்துச்சு இல்லையா, அன்னைக்கு போட்ட கோலத்தை அவங்களுக்கு காட்டாமையே வச்சுருக்கேன். அதை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காட்டிடுவோன்ட்டு உங்கள் எல்லாேருக்கும் வீடியோ ஷேர் பண்ணணும்னு ஆசை. ஆனால் கோலம் இன்றைக்கி போட முடியல. சின்னதாக சும்மா சிம்பிளாக போட்டு விட்டா ரொம்ப முடியல உடம்பு. அதனால் கோலம் வந்து பெருசாக போடலை. ஆசைப்பட்ட நிறைய போடணும் அப்படின்னு போட முடியல. பட் உங்கள் கோலங்கள்லாம் காணும் பொங்கலுக்கு பாப்பா பொண்ணு அதெல்லாம் போட்டு அனுப்பியிருந்தீங்க. அதெல்லாம் வந்து எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த சிக்கு கோலம் இருக்கு இல்லையா, கம்பி கோலம், இது 28 புள்ளி 12 வரிசை 12ல் நிறுத்தணும். இந்த புள்ளி வைக்கிறதுல தான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிக்ஸ் இருக்குது. அதை மட்டும் நான் சொல்கிறேன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அழகாக ரொம்ப சிம்பிளான கோலம் தான். அப்புறம் வந்து 28 புள்ளி வச்சுருங்க, நேர் புள்ளி கொஞ்சம் குட்டி குட்டியாக பக்கத்துலேயே வைங்க. ரொம்ப சிம்பிள் கோலம் தான். புள்ளி வைக்கிறது மட்டும்தான் சில பேருக்கு வராது. வரலைன்னா சின்னதாக போட்டு ட்ரை பண்ணுங்கள். நான் இதுக்கப்புறம் சின்ன சின்ன கம்பி கோலம்லாம் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ நீங்கள் போட தெரியாதவங்க கற்றுக்கோங்க. இப்போ போட தெரிஞ்சவங்க பெரிய கோலமாக இருக்குது, போட முடிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா பார்த்து ரசிச்சுட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, 28 புள்ளி 12 வரிசை. நீங்கள் என்ன பண்ணணும், 8 புள்ளி தள்ளி தான் புள்ளி வைக்கணும். 8 புள்ளி தள்ளி 8 வரிசை வைக்கணும். அந்த பக்கமும் 8 புள்ளி தள்ளிட்டிங்கன்னா சென்டரில் வந்து 8 வரிசை வைக்கணும், 12 புள்ளி வரும். வச்சுட்டு 4 புள்ளி தள்ளி 4 5 5 6 7 8 இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த 4 4 8 ஒரு பாக்ஸ் சைஸுக்குள்ள 4 4 புள்ளியை நீங்கள் என்ன பண்ணணும், எரேஸ் பண்ணி விட்டுறணும். இந்த பக்கம் 2 பக்கம் 2 2 2 4 2 8 பக்கமும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த பாக்ஸ் ஒன்று 4 புள்ளி தள்ளி 4 4 புள்ளி 4 புள்ளி 4 வரிசையை மட்டும் அப்படியே எடுத்து விட்டுருங்க. ஏன்னா இது நீங்கள் வைக்கிறப்பவே கம்மி பண்ணி வச்சிடலாம், பட் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். நீங்கள் வரிசையாக வச்சிட்டிங்கன்னா 28 புள்ளி வச்சுட்டு 12 வரிசை, 8 புள்ளி தள்ளி இன்னொரு 8 வரிசை வைக்கிறோம், அதில் 12 புள்ளி இருக்கும். இதுதான் கோலம். இது வந்து பாம்பு கோலம், கம்பி கோலம் அப்படின்னு சொல்லலாம், ஈரிழை கம்பி கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிள் இந்த கோலம் போடுறது. நீங்கள் என்ன ஈஸியாக சொல்லிடுவீங்க, உங்களுக்கு சிம்பிள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். பட் இதை வந்து பார்க்க தான் ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும். நான் நினச்சேன் தினமலர் கோலம் போட்டி அன்றைக்கி இந்த கோலத்தை ரொம்ப ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் அர்ஜென்ட்டாக ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போட்டு முடிச்சுட்டு காலையிலேயே அங்கே போகணுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்னா அன்றைக்கி நினச்சேன், சே இந்த கோலத்தை என்னென்னவோ கோலம் போடணும்னு யோசிச்சேன் தினமலர் கோலம் போட்டிக்கு. ஆனால் இந்த கோலத்தை போய் போட்டிருந்தோன்னு வச்சுக்கோங்க, இந்த கோலத்தை ஒரு ஃப்ரிட்ஜோடையோ டிவியோடையோ வாஷிங் மிஷினோடையோ வீட்டுக்கு வந்திருக்கலாம்டா. போய் போய் நம்ம நல்லா இருக்குன்னு ரோஜா பூ கோலத்தை போட்டோம், அது திரும்பி கூட பார்க்கல அவங்கெல்லாம். கம்பி கோலத்துக்கு தான் ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஓரிலை கம்பி கோலம், சும்மா கீழே வந்து கலர் பண்ணிவிட்டு மேலே ஒரு கம்பி கோலம் போட்டிருந்தாங்க, அதுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ். நான் இந்த கோலத்தை போய் போட்டிருந்தேன்னா எனக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்குமேடா அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறது, நமக்கு கிடைக்கணும்னு இருக்கிறது தானே கிடைக்கும். மோஸ்ட்லி இந்த காம்படிஷன்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் ப்ரைஸ் கிடைக்க மாட்டுது. அது ஏன்னு எனக்கும் தெரியலை. அது வந்து ஜட்ஜஸ் மேலே ப்ராப்ளமா, இல்லை மற்றவங்களோட நம்ம கம்மியாக போடுறோன்றதா, இதனால் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிற ஆசையே போயிடுது. பட் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே நான் உங்கள் கோலத்தை போட்டேன், அதில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன், பாராட்டு கிடச்சிச்சு, காம்ப்ளிமெண்ட்ஸ் கிடச்சிச்சின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா? அதை கேட்குறப்போ எனக்கு வந்து நானே போய் கோலம் போட்டு இவ்வளோ ப்ரைஸையும் அள்ளிட்டு வந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. இது போதும்டா, வேறு என்னடா வேணும் அப்படின்ற மாதிரி சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. எனக்கு வந்து ப்ரைஸ் கிடைக்கலனாலும் நீங்களாம் ப்ரைஸ் வின் பண்ணிட்டு வர்றதை கேட்குறப்போ, அந்த மெசேஜையோ அந்த கமெண்ட்டையோ பார்க்குறப்போ அந்த அப்படியே சிறகுகள் முளைத்து பறப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். இந்த கோலம் வந்து கம்பி கோலம் ஈஸியாக போட்டுடலாம். ஸ்லோவாக காட்டியிருக்கேன் பாருங்கள். அப்படியே நம்ம நேற்று மாடு கோலம் போட்டிருந்தோம் மாட்டு பொங்கலுக்கு. அது வந்து அதுக்கு கமெண்ட்ஸ் நிறையா வந்துருந்துச்சு. அந்த கமெண்ட்ஸ்லாம் அப்படியே ரீட் பண்ணிடுறேன். திலகம் என் மகள் எல்லா விதத்துலேயும் அழகு, வீட்டு வேலை, கடைக்கு உதவி, எங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேற்றி இறைவா எனக்கு தர இருப்பதை முகிலாவிற்கு கொடுத்து நலம் அருள வேண்டும். இப்படி ஒரு அம்மா கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும். இவங்களை வந்து சப்ஸ்கிரைபர்னு சொல்கிறத விட அம்மான்னு சொல்கிறப்ப தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றிம்மா, தேங்க்யூம்மா. Mirunalini Abhi sister, hi super. மாட்டுப் பொங்கலுக்கு பசுவையும் கன்றுக்குட்டியையும் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க போல், அருமை. பசு இல்லாமல் காளை இல்லை, இரண்டுமே ஒன்று தான். ஆமாம், இதுதான் எனக்கும் தோணுச்சு. எல்லா அனிமல்ஸுமே ஒன்று தான். பசுக்கள் வந்து நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுது. நமக்கு சாப்பாடு கிடைக்கிறதுக்கு, உழவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணுறதுனால ஸ்பெஷலாக அதை நம்ம வந்து அன்றைக்கி சாமிக்கு ஸ்பெஷல் டேவாக நம்ம செலப்ரேட் பண்ணுறோம். அதை அவங்க புரிஞ்சுக்கல, நீங்களாம் புரிஞ்சுக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சூர்யா செல்லம், கவு கோலம் சூப்பரோ சூப்பர் சொல்லியிருக்கீங்க, தேங்க்யூம்மா. குமாரி சிஸ்டர், என் பெயர் குமாரி சகோதரி, உங்கள் பாராட்டுக்கு நன்றி. நான் தான் சிஸ்டர் உங்களுக்கு நன்றி சொல்லணும். எனக்காக சப்போர்ட் பண்ணி அந்த கமெண்ட்டுக்கு நீங்கள் உடனே ரிப்ளை கொடுத்தீங்க இல்லையா, அதில் வந்து நான் ரொம்ப ஹாப்பி. என்ன சொல்கிறேன், எனக்கு no words to explain that. அது அப்படி தான் சொல்லணும். நான் இந்த மாதிரி ஒரு சிஸ்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். Thank you sister. நீங்கள் சொல்ல வேணாம், என்னோடய தேங்க்யூவை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. டாக்டர் வித்யா சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, thank you doctor. சாந்தி தங்கம், கோலம் அழகு, நீ பேசுவதும் அழகு, நிறைய திறமை இருக்குது, உழைத்த உழைப்பிற்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும், இன்னும் மென்மேலும் உயர வேண்டும், நன்றி மகளே. நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா. உங்களோட வாழ்த்துக்கள் தான் பெரிய கிஃப்டாகவே கிடைக்கிது. பாரதி பாலா சிஸ்டர், மாடு கோலம் சூப்பர் சிஸ்டர், மாடு கன்று அப்படியே தத்ரூபமாக இருக்கிறது, மாடு நாக்கு மாலை அருமை, மாடு உடலில் வரி கலர் கொடுத்தது அருமை, காளை மாடு பசு மாடு இரண்டுமே விவசாயத்திற்கு முக்கியம், நீங்கள் கோலம் போட்டால் மாடு மாதிரி இருக்கும், நாங்கள் போட்டால் வேறு மாதிரி இருக்கும்.
மாட்டு பொங்கல் கண் முன்னே நிறுத்தி விட்டீர்கள், நன்றி சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you so much sister. Pradeep Raja, உங்கள் கோலம் சூப்பர், நன்றி. தேவி திருமுருகன் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. ராமலிங்க ப்ரோ, பசு இல்லாமல் நாம் இல்லை அக்கா, பசுவாக இருந்தால் என்ன, காளையாக இருந்தால் என்ன, உங்கள் ஐடியா ரொம்ப சூப்பர் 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 அக்கா சொல்லியிருக்கீங்க. Thank you தம்பி. வனிதா நரசிம்மன், அருமையாக உள்ளது, வாழ்த்துக்கள் முகிலா. நான் உங்களை ஒரு கோலப்போட்டியில் சந்தித்து பேசினேன். உங்களுக்கு போட்டியில் பரிசு கிடைக்காதது எனக்கு வருத்தம். உங்களுக்கு நிறைய திறமை இருக்குது. நன்றி சிஸ்டர். நீங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டால் போதும், அதுவே எனக்கு பெரிய பெரிய ப்ரைஸ் கிடைச்ச மாதிரி. நிமோய் Sukumar, no words to explain your kolam extraordinary. So much of patience, dedication, love, passion and enthusiasm make the effort with much of work. I love your kolams. I am your fan. Keep going, always rock. Thank you sister. சூப்பராக இருக்குது கமெண்ட். திலகம் அம்மா, இறைவன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்பது உண்மையானால் நாம் காலணி அணியவே கூடாது. நம்மால் அரசை திருத்த முடியாது, மக்கள் சாலையில் அசிங்கம் செய்வதை தடுக்க முடியாது. பின் நம்மை நோய் அணுக விடாது செய்ய காலணி அணிந்துதான் ஆக வேண்டும். நன்றிம்மா, சூப்பராக இருக்குமா. இப்போ இப்படி பெரியவங்க எடுத்து சொல்கிறப்ப தான் எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாம்மா. அப்படி பார்த்தா நம்ம ரோட்லேயே கோலம் போடக்கூடாது. செப்பல் போட்டு எத்தனையோ பேர் மிதிச்சிட்டு போகிறாங்க, அதெல்லாம் நம்ம கேட்க முடியுங்களா? அதுக்காக மிதிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, அது அவங்கவுங்களோட கன்வீனியன்ட். அந்த மாதிரி திலகம் அம்மா ரொம்ப நன்றிம்மா, நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உடம்ப பார்த்துக்கோங்க, ரெஸ்ட் எடுங்கம்மா. கோபி, ரிபப்ளிக் ரங்கோலி கோலம் போடுங்க சிஸ்டர். போட போகிறோம் சிஸ்டர், இனிமேல் ரங்கோலி கோலம் நிறைய போட்டு காட்டலான்னு இருக்கேன். பத்மாவதி பது சிஸ்டர், அப்படிலாம் இல்லைக்கா, எங்கள் வீட்டில் நிறைய பசுமாடு இருக்குது, இன்றைக்கி நாங்கள் ஸ்பெஷலாக பண்ணுவோம். சூப்பர்ரா, என்ன மாதிரி நீங்கள் ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணுறதுல ரொம்ப நன்றி. பிரதீப் ராஜா சிஸ்டர், எங்களோட கோலம் எப்படி உங்களுக்கு சென்ட் பண்ணுறதுன்னு ப்ளீஸ் சொல்லுங்கள். நம்மளோட வீட்டு தலைவி இன்ஸ்டாகிராம் பேஜில் சென்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா நமக்கு மெயில் பண்ணுங்கள். rmugila Mugila போட்டு 87@gmail.comக்கு மெயில் பண்ணிங்கன்னா எனக்கு வந்துடும். காய் சந்திகை சுரேஷ், அருமையாக இருக்கிறது, வாழ்த்துக்கள் முகிலா சிஸ்டர். பட் நாங்கள் போடுற கோலத்தை எப்படி உங்களுக்கு சென்ட் பண்ணுறது? இன்ஸ்டாகிராம் இல்லைன்னா மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். ஆதி கேமர் ஏதோ கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எனக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல, கொஞ்சம் கிளியராக கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ப்ளூ கலர் கோலம் போகி பண்டிகை அன்றைக்கி போட்டோம் இல்லையா, அந்த கோலத்துக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அந்த கமெண்ட்டையும் இப்போ படிச்சிடும். டிடிங்கிறவங்க நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க, நன்றி. கலைவாணி சாய்ங்கிற சிஸ்டர் வந்து chappal is prevent from pain, அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி சிஸ்டர். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ண 4 பேர் இருந்தால் போதும், வேறு என்ன சிஸ்டர் வேணும்? Thank you. Divi today இந்த கோலம் ட்ரை பண்ணாங்களாம், சூப்பராக வந்திருக்குதான், thank you sister. Vardhan வரதனுங்கிறவங்க அருமையாக இருக்குமான்னு சொல்லியிருக்கீங்க, நன்றி. இந்த சிக்கு கோலம் வந்து போடுறப்போ இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்த்துட்டே இருக்கீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ரீ குணா சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. ஷாம் பிரதர்ஷனா சூப்பர் நைஸ் சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர், thank you. Jayalakshmi அப்படிங்கிற சிஸ்டர் வந்து சூப்பர் கோலம் அல்டிமேட் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Nagaraj அப்படிங்கிறவங்க வெரி நைஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர். ஜெயராம்ங்கிறவங்க வெரி பியூட்டிஃபுல் எக்ஸலண்ட் இமேஜினேஷன் சொல்லியிருக்கீங்க, thank you so much.
மாதவி ராமதேவி சூப்பர் சிஸ்டர் பாகுந்தின்னு சொல்லியிருக்காங்க. I think இது அதர் லாங்குவேஜ், அதனால் எனக்கு தெரியலை. எனிவே thank you. நீங்கள் என்னை பாராட்டியிருக்கீங்கிறது மட்டும் எனக்கு புரியுது. Thank you sister. Shanthi sister நிறைய ஹார்ட்டின் கொடுத்துருக்காங்க. Thank you sister. Roshan Mallika very nice சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Chitra சுப்ராயனுங்கிறவங்க கோலத்தை விட உங்கள் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Parvathi sister நம்மளை ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி சிஸ்டர். கோலத்தை போட்டு காம்படிஷனில் ப்ரைஸ் வாங்கினா எல்லாருக்குமே என்னோடய வாழ்த்துக்கள். இது வந்து அபி காரைக்காலில் போட்டு அனுப்பியிருக்காங்க. சூப்பராக இருக்குது அபி தங்கம். இது திலகம் அம்மா போட்டிருக்காங்க. க்யூட்டாக போட்டிருக்கீங்கம்மா, அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்மா பாப்பா போட்ட கோலம். இது வசந்தி அம்மா போட்டிருக்காங்க. வசந்தி அம்மா அழகாக போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப கை திறமைகளை அதை விட இந்த கோலம் ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பர்மா. இது வந்து காரைக்கால்லேருந்து நிரவிலேருந்து ஷகிலா பானு போட்டு அனுப்பியிருக்காங்க. ரொம்ப அழகாக போட்டிருக்கீங்க. Thank you. இது வந்து ஊத்துக்காடு ஆன்ட்டி பொண்ணு போட்டிருக்காங்க இன்றைக்கி காணும் பொங்கலுக்கு. அழகாக இருக்குது ஆன்ட்டி. செந்தில் வடிவு சிஸ்டர் நம்ம கோலத்தை போட்டிருக்காங்க. ரொம்ப நச்சுன்னு அழகாக இருக்குது. செந்தில் வடிவு சிஸ்டர் தான் இந்த 3D கோலமும் போட்டிருக்காங்க. இவ்வளோ அழகாக போடுவீங்கன்னு எதிர்பார்க்கல. Super sister. Sowrirayar sister வந்து அவங்க எங்கேயோ காம்படிஷனில் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர். Very nice. நம்ம கோலங்களை ட்ரை பண்ணி பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, நம்ம வீடியோவும் நம்ம கோலமும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.